Back to my channel. So நம்ம இதில் Madras High Court recruitment. So Madras High Court recruitment reader, examiner, bailiff சொல்லிட்டு டென்த் லெவல் போஸ்ட்டுக்கும் டிரைவர் போஸ்ட்டுக்கும் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இன்டிமேஷன் ரெண்டு நாட்களாக வந்து சர்வர் இஷ்யூஸு. ஸோ இன்றைக்கி மார்னிங் முத கொண்டு கேப்சா கூட வந்து லாகின் ஆகாமல் இருந்தது. எல்லாருமே அந்த இதில் வந்து எல்லோரும் எக்ஸ்டெண்ட் டேட் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக ஒரு இன்டிமேஷன் அப்படின்றது வந்து ஆட்சேர்ப்பு பிரிவுலேருந்து கொடுத்துருக்காங்க. So time extended till eighteen அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கால்குலேஷன் படி பார்த்தோன்னா அவங்க கொடுத்த ஆறு மணி. ஸோ ஈவினிங் வந்து ஆறாம் தேதி ஆறு மணி வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதே டைம் தான் இப்போ மீண்டும் ஒரு முறை இன்டிமேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. The time is extended till, so till வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு ஹவர்ஸ் சொல்லி ரயில்வே டைமில் கொடுத்துருக்காங்க. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு for uploading documents in respect of notification number seventy five to one nought two two thousand twenty ஃபோர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, டிரைவர் முத கொண்டு. கீழே வந்து பார்த்திங்கன்னா notification number one nought three to one fifteen two thousand twenty four for the post of driver in the district judiciary in the state of Tamil Nadu. So இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த ஸ்டேட்டு, அதாவது ஸ்டேட்டுன்ற டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிரைவர் போஸ்ட்டுக்கு, டிஸ்ட்ரிக்ட் லெவல் கோர்ட்டுக்கு வந்து டிரைவர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு அதற்கான டேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டிமேஷன் வெப்சைட்டில் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து லாகின் எந்த இஷ்யூவும் இல்லாமல் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் அப்லோட் பண்ணுற கேண்டிடேட் வந்து டாக்குமெண்ட்ஸை ஹரியப் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த இன்டிமேஷன் ஆல்ரெடியே கொடுத்தது தான் திரும்பி வந்து ரிமெம்பர் பண்ணி அவங்க அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ லாகின் பேஜ் முன்னாடியே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ப்ளீஸ் கிளிக் ஹேர்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷியரி லாகின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய லாகின் ஐடி பாஸ்வேர்டை போட்டு கேப்சாவை கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் ஆகிடும். அதில் போயிட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்குள்ளார அப்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அப்லோட் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் இன்டிமேஷனாக இந்த ஒரு அப்டேட்டை மீண்டும் ஒரு முறை ரிமெம்பர் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலை, நாளை தினம் அதாவது ஆறாம் தேதி லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் மட்டும் ஆறு மணின்னு சொல்லி மறுபடியும் மீண்டும் முறை இன் இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு எதுவும் தகவல் வேணும்னா நானே அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.